இப்போ எப்படி நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட பகிர்ந்திருப்பேன், ஸ்லோ ஃபுட் ஈட்டிங் கிளப்ஸ் அப்படின்னு இருக்கு. ஸ்லோ ஃபுட்னா ஒரு உணவை நல்லா மென்று சாப்பிட்றதுக்குன்னு கிளப் வச்சுருக்காங்க. வெளிநாட்டில் ஒரு ஃபேமஸான நடிகர் போய் உடல் எடை குறைப்பு சிகிச்சைக்கு போயிருக்கார். உடல் எடை குறைப்பு சிகிச்சைக்கு போன உடனே அவருக்கு என்ன என்ன செஞ்சாங்க, கட்டாயம் உங்களுக்கு உடல் குறை குறைஞ்சிடும். அந்த எடை குறைப்பு சிகிச்சைக்கு போனவங்க எல்லாமே ஒரு ஏறத்தாழ ஒரு எட்டு கிலோ குறைஞ்சு குறைஞ்சு வர்றாங்க. சிகிச்சை நாள் என்ன, பத்து நாள். இவருக்கு ரொம்ப ஆர்வம், கட்டாயமாக நான் போய் இதில் கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு. அந்த உடல் அந்த போன உடனே அங்கே கொடுத்த முதல் ட்ரீட்மெண்ட், அந்த அந்த சிகிச்சைக்கு போனவங்களும் யாரும் அதோட நுட்பங்களை பெருசாக சொல்லலை. அங்கே போனமே முதல் உணவு நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஒரு உணவை கொடுத்து கட் பண்ணி நல்லா மென்று சாப்பிடணும். மென்று சாப்பிட்ணுன்னா எவ்வளோ நேரம் சாப்பிடணும்? குறைந்தபட்சம் ஒரு நாளையாவது ஒரு உணவு உண்ணணுமா. Twenty four minutes you should eat அப்படின்னு. அப்போ ஒன்றை மென்று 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 கூலாகி சாப்பிட்ட அவருக்கு முதல்ல கொடுத்த மூலிகை வெங்காயம். அவருக்கு ஒரே ஆச்சரியம், இந்த வெங்காயத்தை எப்படி மென்று சாப்பிட்றது? வெங்காயத்தை வித்தியாச வித்தியாசமாக வெட்டி வச்சு, இளம் வெங்காயத்தை, காரம் என்ன இருக்கும், கொஞ்சம் இது கம்மியாக இருக்கும், அப்படிப்பட்ட வெங்காயத்தை நல்லா மென்று மூன்று வாய் அளவுக்கு சப்பி சாப்பிடணும். இதுதான் அவர் கொடுத்த ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட். எடல் எடை குறைப்பு சிகிச்சையில் முதல்ல ஒரு சகோதரி சொன்னாங்க, உடல் எடை கூடின உடனே எது எந்த இதில் வந்து நமக்கு அஃபெக்ட் ஆகும்? உடல் எடை கூடின உடனே நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இரத்த நாளங்களில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் ஆகட்டும், கொழுப்பாகட்டும், இது எல்லாமே என்ன பண்ணும், அதிகமாக ஆரம்பிக்கும். உடல் சோர்வாகும். உடல் சோர்வானா எனக்கு ரத்த ஓட்டத்தில் வந்து ரத்த ஓட்டம் வந்து பாதிக்கப்படும். இதயம் அதனுடைய வேலை செய்வதை குறைக்கும். கொழுப்பு படிவது அதிகமாகும். அப்போ வீக்கம் அதிகமாகும், இன்ஃப்ளமேஷன். அங்கே கொடுத்த உடனே முதல்ல கொடுத்த சிகிச்சை என்ன? வெங்காயம். சல்ஃபர் கண்டெய்னிங் அமினோ ஆசிட்னு சொல்கிறாங்க. நம்மளோடது என்ன சொல்கிறாங்க? கந்தக சத்து உள்ள மூலிகைகள். கந்தக சத்து உள்ள மூலிகை அப்படின்னா ரெண்டு மூலிகை நமக்கு இருக்கிறதுல இந்த ரெண்டு மூலிகையுமே உடல் எடை குறைப்புல ஒரு அற்புதமான மூலிகை. குறிப்பாக பெண்களுக்கு. இப்போ நம்ம இன்னைக்கு எடுக்கிறது எல்லாமே அதிகபட்சமாக வந்து பெண்களுக்கான மூலிகைகள் தான் எடுக்கிறோம். இந்த வெள்ளைப்பூண்டு வெங்காயம்ன்ற இந்த ரெண்டு விஷயம் இருந்துச்சுன்னா அற்புதமாக உடல் எடையை கட்டுப்படுத்துவதில் தலை சிறந்த வெஜிடபிள்ஸ். எல்லோருக்கும் வணக்கம். Thank you all.